மூவர் கோவில் காலத்தை கடந்து நிற்கும் சிவாலயம். தொல்பொருளியல் வரலாற்று சின்னங்களின் மத்தியில் புதுக்கோட்டை மாவட்டத்தின் கொடும்பாளூர் மூவர் கோவில் ஒரு முக்கிய சைவ ஸ்தலமாகும். பழங்கால சோழர் கால கலை, கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலைக்கு சான்றாக திகழ்கின்றது. 9ஆம் நூற்றாண்டில் ரிக்குவேளார் அரசர் பூதி விக்ரமகேசரி இந்த கோவிலை கட்டியதாக வரலாறு கூறுகிறது. இப்பேற்பட்ட தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அற்புத படைப்பிற்கு செல்லும் வழியோ கவனிப்பாரின்றி தவிக்கின்றது. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், பண்டை தமிழ் என்று பறைசாற்றிக் கொள்ளும் அரசோ மக்களோ எங்கே இருக்கின்றனர்? இத்தகைய நிலையை பார்க்கும்போது நம் மனம் சற்றே கலங்குகின்றது. மூன்று ஆலயங்கள் ஒன்றாக அமைந்துள்ள இந்த கோவில் தமிழர் கலையின் செழிப்பையும் சோழர் கால கட்டிடக்கலையின் பரிணாமத்தையும் பிரதிபலிக்கின்றது. இந்த காணொலியில் மூவர் கோவிலின் வரலாற்று பின்னணி, அதன் சிறப்பு சிற்பங்கள், தொல்பொருளியல் முக்கியத்துவம் மற்றும் இன்று இது எப்படி பராமரிக்கப்படுகிறது என்பதை பற்றிய முழுமையான தகவல்களை காணலாம். அன்பான நண்பர்களே, இப்போது நாம் மூவர் கோவிலின் அழகையும் அதன் மறைந்துள்ள சரித்திர ரகசியங்களையும் கண்டறியலாம். வீடியோவை முழுதும் பாருங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் உற்றார் மற்றாரிடம் பகிர்வு செய்யுங்கள். saitechinfo சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவை வழங்குங்கள். மூவர் கோவில் என்பது tamilnadu இல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கொடும்பாளூர் கிராமத்தில் அமைந்துள்ள 9வது 10வது நூற்றாண்டு சிவன் கோயில் வளாகமாகும். கொடும்பாளூர் ஆரம்பகால இடைக்கால தென்னிந்தியாவில் ஒரு முக்கியமான இடமாக இருந்தது. இது சோழ தலைநகர் உறையூருக்கும் பாண்டிய தலைநகர் மதுரைக்கும் இடையிலான வர்த்தக பாதையில் அமைந்திருந்தது. மேலும் இது தமிழ் காவியமான சிலப்பதிகாரத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பகுதி இருக்கவேல், அதாவது இருங்கோவேல் குலத்தினரால் ஆளப்பட்டது.
உள்ளூர் தலைவர்கள் சோழ பேரரசின் சக்தி வாய்ந்த கூட்டாளிகளாக மாறினர். உண்மையில் கொடும்பாளூர் 8ஆம் நூற்றாண்டில் பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இடையே ஒரு கடுமையான போரின் தளமாக இருந்தது என்றே கூறலாம். இது முக்கிய ராஜ்யங்களின் எல்லையில் இருப்பதால் அதன் மூலோபாய முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. சோழர் காலத்தில் கொடும்பாளூர் ஒரு குறிப்பிடத்தக்க மத மற்றும் கலாச்சார மையமாகவும் வளர்ந்திருந்தது. பின்னர் வந்த தமிழ் நூல்கள், அதாவது அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழ், இந்த இடத்தை புகழ்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. மூவர் கோவில் வளாகம் சோழர் கோயில் கட்டிடக்கலையின் பழமையான எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கலை வரலாற்றாசிரியர்கள் இதை 4 ஆரம்பகால சோழர் கற்கோயில்களில் ஒன்றாக கருதுகின்றனர். அவையாவன ஸ்ரீனிவாசநல்லூரில் உள்ள கொரங்கநாதர் கோயில், கும்பகோணத்தில் உள்ள நாகேஸ்வரர் கோயில் மற்றும் திருப்புள்ளமங்கையில் உள்ள பிரம்மபுரீஸ்வரர் கோயில் ஆகியவற்றுடன் இது முந்தைய பல்லவர் பாணிகளிலிருந்து முதிர்ந்த சோழ பாணிக்கு மாறுவதை பிரதிபலிக்கின்றது. சோழர்கள் முந்தைய செங்கற் கோயில்களை மாற்ற கற்களை பயன்படுத்தினர். மேலும் மூவர் கோயில் அதன் நீடித்த கட்டுமானம் மற்றும் நேர்த்தியான வடிவமைப்புடன் இந்த மாற்றத்தை எடுத்துக்காட்டுகின்றது. அதன் ஒப்பீட்டளவில் சிறிய அளவிலான மற்றும் சில வடிவமைப்பு கூறுகள், மண்ணில் புதைந்த அர்த்த மண்டபம் அல்லது முன்மண்டபம் போன்றவை பல்லவ கட்டிடக்கலைகளை எதிரொலிக்கின்றது. இருப்பினும் இது பிற்கால பிரம்மாண்ட சோழ கோயில்களை ஊக்குவிக்கும் புதுமைகளை அறிமுகப்படுத்துகின்றது. தஞ்சாவூரில் பிரகதீஸ்வரர், அதாவது பெரிய கோயிலை உருவாக்கும் போது மூவர் கோவிலின் வடிவமைப்பு ராஜராஜனை மிகவும் பாதித்ததாக சில அறிஞர்கள் கூறுகின்றனர். எனவே இந்த வளாகம் ஆரம்பகால இடைக்கால சோழ கட்டிடக்கலைக்கு ஒரு வாழும் உதாரணம் என்றே கூறலாம். மேலும் தென்னிந்திய கோயில் வடிவமைப்பின் வளர்ச்சியை பற்றிய நுண்ணறிவையும் வழங்குகின்றது என்றும் எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த வளாகம் முதலில் வடக்கு தெற்காக அமைக்கப்பட்ட மூன்று அருகிலுள்ள கல் கோயில்களை கொண்டிருந்தது. அனைத்தும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு மேற்கு நோக்கி இருந்தன. இன்று மத்திய மற்றும் தெற்கு கோயில்கள் மட்டுமே அப்படியே உள்ளன. ஒரு சதுர கர்ப்ப கிரகத்தில் சிவலிங்கத்தை கொண்டுள்ளது. நுழைவாயிலில் இருபுறமும் துவாரபாலகர்கள் சிற்பங்கள் அமைந்துள்ளன. மேலும் அதற்கு முன்னால் ஒரு சிறிய அர்த்த மண்டபம் உள்ளது. பொதுவாக கர்ப்பகிரகத்தின் முன் அறையை அர்த்த மண்டபம் என்பர். மூன்று கருவறைகளும் முன்புறத்தில் ஒரு பொதுவான மகா மண்டபத்தை, அதாவது பிரதான மண்டபத்தை பகிர்ந்து கொண்டதாக சான்றுகள் தெரிவிக்கின்றன. மூலவர் விமானத்தின் கற்கள் ஒன்றின் மீது ஒன்றாக அழகாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. ஒரு கல்லின் மீது மற்றொரு கல்லை அடுக்கி அந்த பாரத்தை கொண்டு விமான உட்பகுதி கூம்பு போல காணப்படுகிறது. வெளியிலிருந்து பார்க்கும்போது இறுக்கமாக கட்டப்பட்டுள்ளதாக தோன்றுகிறது. விமானத்தின் உச்சிப்பகுதி திருமந்திரக்கல்லினால் மூடப்பட்டுள்ளது. மாடங்களுக்கு மேல் உள்ள பூதகணங்கள், மகர தோரணங்கள், கூடுகள் ஆகியவை சோழர்கால சிற்பிகளால் வடிவமைக்கப்பட்டவையாகும். கருவறை 21 அடிக்கு 21 அடி என்ற அளவில் மேற்கு பார்த்து அமைக்கப்பட்டுள்ளது. விமானத்தின் உயரம் 32 அடியாக இருக்கின்றது. சுண்ணாம்பு சாந்து ஏதுமின்றி கற்கள் ஒன்றின் மீது ஒன்றாக அமைக்கப்பட்டுள்ள பாரத்தை கொண்டு விமானத்தின் உள்பகுதி கூம்பு போன்று உள்கூடாக உருவாகப்பட்டுள்ளது. இவை தமிழரின் நாகரிக வளர்ச்சியை, கலாச்சார மேன்மையை உலகத்தரத்திற்கு எடுத்துச் செல்லும் மதிப்பு மிக்கவையாகும். அடிப்படையில் ஒரே மேடையில் அருகருகே நின்ற ஒருங்கிணைந்த கோயில் வளாகத்தை உருவாக்கியது சிறப்பு. ஒருங்கிணைந்த மண்டபமாக இருந்திருக்கக்கூடிய இடத்திற்கு முன்னால் மையக் கருவறையுடன் இணைந்த ஒரு தனி சிறிய நந்தி சன்னதியும் உள்ளது. எஞ்சியிருக்கும் இரண்டு கோயில்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான வடிவத்திலும் அளவிலும் மிதமான அளவிலும் உள்ளன. ஒவ்வொன்றும் சுமார் 6.4 சதுர மீட்டர் பரப்பளவில் உள்ளன. அவை இரட்டை அடுக்கு, அதாவது த்விதள விமானபாணியில் கல்லால் கட்டப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கருவறை கோபுரமும் கருவறைக்கு மேலே இரண்டு மாடிகள் அல்லது நிலைகளை கொண்டுள்ளது. விமானங்கள் பிரமிடு வடிவிலானவை. ஒவ்வொரு அடுக்கும் சிறிய வடிவ சன்னதிகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன.
கோயில்களின் சுவர்கள் உயரமான நிவாரண சிற்பங்களை கொண்ட தூண்கள் மற்றும் கோஷ்ட இடங்களால் செதுக்கப்பட்டுள்ளன. மூவர் கோவிலில் உள்ள சுவாரஸ்யமான ஆரம்பகால சோழ அம்சம் கட்டிடக்கலை நூல்களில் விருத்தஸ்புதிதா என்று அழைக்கப்படும் விமானத்தில் வட்ட தூண்கள் நெடுவரிசைகளில் அமைக்கப்பட்டுள்ளன. ஒட்டுமொத்தமாக மூவர் கோவிலின் கட்டிடக்கலை எளிமை மற்றும் அலங்காரத்தை சமநிலைப்படுத்துகிறது. இது சோழபாணியின் உருவாக்க காலத்தை பிரதிபலிக்கிறது. அப்போது சோழ கைவினைஞர்கள் பல்லவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட கட்டமைப்பு நுட்பங்களை செம்மைப்படுத்தி அவர்களுக்கே உரிய புதிய பாணியிலான அமைப்புகளை பரிசோதித்து வந்தனர் என்றே கொள்ளலாம். கிட்டத்தட்ட ஒவ்வொரு மையத்திலும், அதாவது சுவர் மையத்திலும் விமானத்தின் மேல் அடுக்கிலும் அழகாக செதுக்கப்பட்ட உருவம் உள்ளது. கோயில்களின் சுவர்களில் தமிழில் சில சமஸ்கிருத சொற்களுடன் பல கல்வெட்டுக்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அவை கோயிலின் கட்டுமானத்தையும் வரலாற்று சூழலையும் தெளிவுபடுத்துகின்றன. ஒரு நீண்ட கல்வெட்டு 9 தலைமுறைகளை கொண்ட இருக்கவேல் தலைவர்களின் வம்சாவளியை வழங்குகிறது. இது பூதி விக்ரமகேசரியின் உச்சத்தை அடைகிறது. மற்றொரு பகுதி பூதி விக்ரமகேசரியின் சொந்த வாழ்க்கை மற்றும் இராணுவ சாதனைகளை விவரிக்கிறது. இதில் அவர் போரிட்ட ஒரு எதிரி வீரபாண்டியன் என்ற குறிப்பும் அடங்கும். ஒட்டுமொத்தமாக இந்த சிற்பங்கள் சோழ சிற்பிகளின் அற்புதமான எண்ண தோற்றங்கள் மற்றும் சிக்கலான விவரங்களை கல்லில் சித்தரிப்பதில் அவர்களின் திறமையை நிரூபிக்கின்றன. உதாரணமாக மையச்சன்னதியில் மேற்கு பகுதியில் உமாசகித மூர்த்தியை, அதாவது உமா பார்வதியுடன் அமர்ந்திருக்கும் சிவன் சித்தரிக்கின்றது. அதே நேரத்தில் கிழக்கு பக்கம் ஆலிங்கன மூர்த்தியின், அதாவது சிவன் பார்வதியை தழுவும் அற்புத காட்சி அமைந்துள்ளது. ஒரு சன்னதியில் தெற்கு பகுதியில் ஒரு அற்புதமான ஜோடி அமைந்திருக்கின்றது. மேலே ஐராவதத்தில் இந்திரன் உள்ள தத்ரூப காட்சி, அர்த்தநாரீஸ்வரரின் வடிவம், வடக்கு முகத்தில் ரிஷபந்தகமூர்த்தி, அதாவது சிவன் காளை அரக்கனை அடக்குதல் மற்றும் அமர்ந்திருக்கும் சிவன் மற்றும் பிற உருவங்கள் உள்ளன.
தட்சிணாமூர்த்தி உருவங்கள், யோகி ஆசிரியரான சிவன் உள்ளன. ஒரு இடத்தில் யோக தட்சிணாமூர்த்தி மற்றும் நடுத்தர அளவிலான இடத்தில் மற்றொரு அமர்ந்த கோலத்தை காண முடிகிறது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு மையத்திலும், அதாவது சுவர் மையத்திலும் விமானத்தின் மேல் அடுக்கிலும் அழகாக செதுக்கப்பட்ட உருவம் உள்ளது. அதே நேரத்தில் வடக்கு கோயில் அதன் கல் அஸ்திவாரம், அதாவது அடித்தளம் தவிர மற்றவை மறைந்துவிட்டன. குறிப்பிடத்தக்க வகையில் எஞ்சியிருக்கும் வடக்கு அஸ்திவாரம் முழுமையாக மலர்ந்த தாமரை, அதாவது பத்ம புஷ்கல ஆதிஷ்டானம் என்று சொல்வர், அந்த வடிவத்தில் செதுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு அலங்கார அடித்தளமாகும். ஒவ்வொரு ஆலயமும் ஒரு முழுமையான கோவிலாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மூவர் கோவில் சோழர்களின் நிலப்பிரபுக்களான இருங்கோவேள் குலத்தின் தலைவரான பூதி விக்ரமகேசரி என்பவரால் கட்டப்பட்டது. பூதி விக்ரமகேசரி கிபி 9ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கொடும்பாளூரை ஆட்சி செய்தார். அவரது பக்தி மற்றும் அந்தஸ்துக்கு சான்றாக இந்த மூன்று சன்னதி வளாகத்தை அமைத்ததற்கு மிகவும் பிரபலமானவர். இந்த இடத்தில் உள்ள கல்வெட்டுக்கள் மத்திய சன்னதியின் தெற்கு சுவரில் உள்ள சமஸ்கிருத கல்வெட்டு உட்பட மூன்று சன்னதிகளை கட்டியதற்கான பெருமையை அவருக்கு சேர்க்கின்றன. மைய சன்னதி பூதி விக்ரம கேசரிக்காக பெயரிடப்பட்டது மற்றும் இரண்டு பக்கவாட்டு சன்னதிகளுக்கு அவரது இரண்டு ராணிகளது பெயரிடப்பட்டன. பூதி விக்ரமகேசரி முதலாம் பராந்தக சோழனின் இரு மகளிரில் ஒருவரான அனுபமா தேவி என்பவரை திருமணம் செய்திருந்தார். இதே கொடும்பாளூர் வம்சத்தை சேர்ந்த தென்னவன் இளங்கோவேள் என்பவரின் மகள் பூதி ஆதிக்க பிடாரி என்பவளை முதலாம் பராந்தகனின் மக்களில் ஒருவரான அரிகுலகேசரி திருமணம் செய்திருந்தார். சுந்தர சோழன், உத்தம சோழன் மற்றும் முதலாம் ராஜராஜ சோழன் காலங்களில் கொடும்பாளூர் வேளிர் குலத்தோர் சோழ அரசியலில் மிகப்பெரிய பதவிகளில் இருந்துள்ளனர். சுந்தர சோழர் காலத்தில் நடைபெற்ற ஈழ படையெடுப்பின் போது கொடும்பாளூர் பூதி விக்ரமகேசரிக்கு தமையன் முறையுடைய பராந்தகன் சிறிய வேளான் என்பவன் சோழ படைகளுக்கு தலைமையேற்று போரில் மரணமடைந்து ஈழத்துப்பட்ட பராந்தக சிறிய வேளான் என்று பட்டம் பெற்றார். பூதி விக்ரமகேசரி வீரபாண்டியனுடன் நடந்த போரில் சோழ படைகளுக்கு ஆதித்த கரிகாலனுடன் தலைமையேற்று சென்று போரில் வெற்றி பெற்றார்.